பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க என்ற இறைவார்த்தை. அவரோடு இணைந்திருக்கும் எவரும் பாவம் செய்வதில்லை. பாவம் செய்பவர் எவரும் அவரை கண்டதும் இல்லை, அறிந்ததும் இல்லை. So everyone who lives in union with Christ does not continue to sin, but whoever continues to sin has never seen him or know him. 1 யோவான் அதிகாரம் 3 வசனம் 6. இயேசுவின் திரு இருதய திருவிழா வாழ்த்துக்கள். இயேசுவின் திரு இருதயம் என்று சொல்லும் பொழுது நமக்கு உணர்த்துவது நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் இரக்கத்தை தான். இந்த இரக்கம் நம்மிடம் இருக்க வேண்டும். இது அவசியம் நமக்கு தேவை. நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் இரக்கம் நம்மிடம் இருந்தால் நாம் பாவம் செய்ய மாட்டோம். உதாரணமாக மோக பாவத்தை சாவான பாவமாக திருச்சபை நமக்கு சொல்கின்றது. ஒரு பாவம் பல பாவங்களுக்கு விதையாக அமைகின்றது. அபார்ஷன், சிசுவை கருவில் கொலை செய்வது. இந்த சாவான பாவத்திற்கு அந்த மோக பாவம்தான் காரணமாக இருக்கின்றது. ஒரு பாவம் நம்மை பல பாவங்களை செய்ய தூண்டுகின்றது. அதனால் நம்முடைய குடும்பத்திற்கும் இந்த சமூகத்திற்கும் பல்வேறு பாதிப்புகளை உருவாக்குகிறது. நம்மிடம் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் இரக்க குணம் இருந்தால் நாம் பாவம் செய்ய மாட்டோம். ஏனென்றால் நம்முடைய பாவத்தால் நமக்கும் பிறருக்கும் ஏற்படும் விளைவுகள் மிக கொடியதாய் இருக்கின்றதால். அதனால் நம்முடைய கடவுள் இயேசு கிறிஸ்துவின் திரு இருதயத்தை நோக்கி அவருடைய இரக்க குணம் நம்மில் குடிக்கொள்ள ஜெபிப்போம். அதனால் நாம் பாவம் செய்ய மாட்டோம். நாம் செய்த பாவத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் மனம் வருந்தி உண்மையான மனஸ்தாபப்பட்டு மன்னிப்பு கேட்டு திருந்தி வாழுவோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். தயை செய்வாய் நாதா, என் பாவங்களை நீக்கி. தயை செய்வாய் நாதா, என் பாவங்களை நீக்கி. என் குற்றம் நானறிவேன் வெள்ளிடை மலைபோல், தீவினையை மறவாதேன் மனது என்றும். உம் புனிதத்தை போக்கி நான் பாவியானேன். நீர் தீமை என்று கருதுவதை துணிந்து செய்தேன். தயை செய்வாய் நாதா, என் பாவங்களை நீக்கி.
தயை செய்வாய் நாதா என் பாவங்களை நீக்கி.